அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ந நடக்கக்கூடிய நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து அன்றைய தினம் எப்படிப்பட்ட பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தங்களுடைய ராசிக்கு இன்றைய ராசி பலன் எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ராசியா பார்க்க போறது மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. பொருளாதார ரீதியான வீழ்ச்சிகள் சந்தித்தாலும் பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகலாம். ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. தேவையில்லாத பகைமை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருப்பது அவசியமாகிறது. இன்றைய நாளில் திட்டமிடலோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இன்றைய தினம் சுமாரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வழக்கம் போல இந்த நாளும் தங்களுக்கு அமைய பெறும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் ரீதியாக வேலை பளு அதிகரிக்கலாம். சில பல டென்ஷன்களை நீங்க எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறதுனால பணியிடத்துல சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை எதிர்பார்க்கலாம். பயணங்களின் போது திட்டமிடல் அவசியங்க. ஆரோக்கிய விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதகமான நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக அது நடக்குங்க. அதனால இந்த நேரத்தை இந்த நாளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சில பல விஷயங்களில் சின்ன சின்ன டென்ஷன் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அதே நேரம் வேலை இல்லாதவர்களுக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலக செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில் அடுத்து பார்க்க போற ராசி கடகம். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில நேரங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமா இந்த நாள் யோகமான பலன்களையும் வழங்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், மறைமுகமான சிக்கல்கள், எதிரிகளினுடைய தொல்லைகள் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால திட்டமிடலோடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. இருப்பினும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறதுங்க. ஆரோக்கிய விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. குடும்பம் ரீதியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போலவே இந்த நாள் உங்களுக்கு இயல்பான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பெரிய அளவில் மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். இருப்பினும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிறிது வர வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா டென்ஷன், சில பல விஷயங்களில் வேலை பளு அதிகரிக்கிறது போன்றவை உருவாகலாம். சில நேரங்களில் சகப்பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து அற்புதமான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா வேலை பளு ரொம்பவே அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி மற்றவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. நீங்களே முன்னின்று அனைத்து விவகாரங்களையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், பிரச்சனைகளை உத்தியோகம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதே நேரம் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் அதீத கவனத்தை செலுத்துவது அவசியம். அலட்சியமாக இருக்கக்கூடிய பட்சத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பயணங்களின் போது சில தடைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால பயணங்கள்ல கொஞ்சம் கூடுதல் உஷாரா இருக்க பாருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாளாகவே இருக்க பெறப்போகிறது. பயணங்களால் சோர்வு, உடல் அசதி ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. குடும்ப சூழ்நிலை இனிமையானதாகவே இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உத்தியோக சூழ்நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது. சகப்பணியாளர்கள் மத்தியில இணக்கமான நிலை காணப்படலாம். உயரதிகாரிகள் சில நேரங்களில் தங்களை பாராட்டவும் செய்யலாம். இந்த நேரத்துல தங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் முயற்சிக்கக்கூடிய பட்சத்துல அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் பாதிப்பு கிடையாது. அடுத்த ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு நேரம். வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஆரோக்கிய விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் இருக்கத்தான் செய்யும். பயணங்கள் போது சில தடைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுபகாரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் சிறிது சிறிதாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகலாம். அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகளினுடைய தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். அதே நேரம் வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு கை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லையும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது. சில பல விஷயங்களில் சவால்களை எதிர்கொள்ளலாம். போராடி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அடைய வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் குடும்பம் ரீதியாக ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். உத்தியோகம் ரீதியாக, தொழில் வியாபாரம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். சுபகாரியங்களில் நீடித்த தடைகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். அப்படிங்கிறதுனால சுப வார்த்தை, சுப நிகழ்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தற்போதைக்கு இன்றைய தினத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அதே நேரம் ஆன்மீக ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் சாதகமாக இருக்குங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்க செய்யலாம். ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அதி அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி நிலவுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். பிள்ளைகள் தங்களுடைய பேச்சு கேட்டு நடக்கிறது உங்களுக்கு இதமளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கு. அடுத்த ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான நிலையில இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் வந்து அதிகரிக்கிறதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வெளி வ வெளி தொடர்பின் மூலமாக வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சிறு சின்ன சின்ன சிக்கல்கள், சலசலப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் வந்து போராடி எல்லாத்தையும் வாங்க வேண்டியதாக, ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒரு போராட்டம் இருக்கும், இழுபறியான நிலை இருக்கும், எடுத்த காரியங்கள் சட்டுன்னு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திலையும் அவ்வப்போது ஏதாவது பிரச்சனைகள் தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு நாளாக இருக்கும். பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. தொலைதூர பயணங்களை மேற்கொள்வது நல்லது கிடையாது. ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாங்க.